இந்தியாவும் இங்கிலாந்தும் விளையாடுற அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா இன்றைக்கி காலையில் நல்லா பவுலிங் போட்ட மாதிரி தான் இருந்தது. காலையில் வந்தோடனே பென் டக்கட்டும் ஆலி போப்பும் அடுத்தடுத்து அவுட் ஆக இந்தியா வந்து இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் எல்லாருமே இருந்தாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே தான் நடக்கும், முதல் மூணு விக்கெட்டு மலை மலைன்னு விழுந்துருச்சு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்னமோ வேறு. அதுக்கடுத்து பார்ட்னர்ஷிப் போட்ட ஜோ ரூட்டும் ஹாரி ப்ரூக்கும் இந்தியாவோட பவுலிங்கை அடித்து துவம்சம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா வந்து ஃபீல்டிங்கும் கொஞ்சம் சுமாராக பண்ணதுனால கிடைச்ச நல்ல நல்ல சான்ஸையுமே வந்து இந்தியா மிஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப அதிரடியாக ஆடிட்டு இருந்த ஹாரி ப்ரூக் வந்து பவுண்டரி லைனில் ஒரு கேட்ச் கொடுத்தாரு. ஆனால் முகமது சிராஜ் அதை வந்து ட்ராப் பண்ணி பவுண்டரி லைனில் காலை வச்சு அது சிக்ஸுக்கு போயிடுச்சு. ஹாரி ப்ரூக் வந்து ரொம்ப அதிரடியாக ஆடி தொண்ணூற்றி எட்டு பாலில் நூற்றி பதினோரு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். ஜோ ரூட்டுமே வந்து அவரோட முப்பத்தி ஒம்போதாவது டெஸ்ட் செஞ்சுரி அடித்து இந்தியாவை மேட்ச்லேருந்து முடிச்சு விட்டாங்க. முக்கியமாக ஹாரி ப்ரூக்கும் ஜோ ரூட்டும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப்பை வந்து செம ஃபாஸ்ட்டாக ஆடி முடித்தாங்க. அதுலேயும் ஒரே செஷனில் நூற்றம்பது ரன் அடித்தாங்க. கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ரன் ரேட்டில் ஆடினாங்க. நிஜமாகவே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவோட பவுலர்ஸை வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பிச்சில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் இருந்தது. பிச்சில் ஹெல்ப் இருந்ததுனால இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே நல்லா போட்டாங்க. பிரசித் கிருஷ்ணாவும் நாலு விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் சிராஜும் நாலு விக்கெட் எடுத்தார். ஆனால் நாள் போக போக ஃபோர்த் டேயில் பிச்சு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு பேட்டிங் விளையாட. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன் வந்து அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. மொதல் மூணு விக்கெட் வந்து மலமலன்னு விழுந்தாலும் பிச்சு நல்லா இருக்குது, இதில் நாங்கள் எப்படி ஆடி காட்டுறோம் பாரு, பேஸ்பால் ஆடுறோம் பாருங்கிற மாதிரி தான் வந்து ஹாரி ப்ரூக் ஆடினார். ஹாரி ப்ரூக் வந்து நிஜமாவே ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காரு. டெஸ்ட்டில் அவர் தான் ரேங்க் ஒன்னாக இருக்கார். அப்படி இருக்கிற ஹாரி ப்ரூக் வந்து ரொம்ப நல்லா இந்த சீரீஸில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு மேட்ச் தொண்ணூறில் அவுட் ஆனார். ஆல்ரெடி ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஹாரி ப்ரூக்கு வந்து இந்தியன் பவுலர்ஸை கொஞ்சம் கூட வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்காம அதிரடியாக ஆடினாருன்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு பக்கம் ஜோ ரூட் வந்து கிளாசிக்கலாக ஆடினார். ஆனால் அவர் ஸ்லோவாலாம் ஆடலை. நூற்றி முப்பது பால் நூற்றி நாற்பது பாலுக்கு வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தார். ஜோ ரூட் வந்து இந்த சீரீஸில் ஆல்ரெடி ஐநூறு ரனுக்கு மேலே அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தொம்போது செஞ்சுரி அடித்து சச்சின் டெண்டுல்கரை கிராஸ் பண்ண இன்னும் பன்னெண்டு செஞ்சுரி தான் தேவை. இங்கிலாந்து வந்து விளையாடுற ஃப்ளோவில் ஜோ ரூட் வந்து ஈஸியாக அந்த செஞ்சுரியை கிராஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஏன்னா செம்ம ஃபார்மில் இருக்கார் ஜோ ரூட். எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது ஹாரி ப்ரூக் வந்து நூற்றி பதினோரு ரனுக்கு அவுட் ஆனார். அதுக்கடுத்து வந்த ஜேக்கப் பெத்தலால் ஒரு ஃப்ளோவாக கண்டினியூ பண்ண முடியல. அதனால் என்னாச்சுன்னா ரன் அடிக்க முடியாமல் தடுமாறினதில் ப்ரெஷராக ஆரம்பிச்சிட்டாங்க இங்கிலாண்டு. திடீர்னு ஜோ ரூட்டும் அவுட் ஆகிட்டார். இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா பெத்தலும் ஜோ ரூட்டும் அவுட் ஆன உடனே மேட்ச் வந்து அப்படியே இந்தியா பக்கம் மாறிடுச்சு. இந்தியன் பவுலர்ஸ் வந்து கடைசியில் அந்த விக்கெட் எடுத்ததுனால இங்கிலாந்து வந்து இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு ரன் தான் எடுக்கணும் அப்படின்னு இருந்தாலும் பவுலர்ஸ் வந்து விளையாட வந்துட்டாங்க. இப்போது ஜேமி ஸ்மித்தும் ஜேமி ஓவர்டனும் விளையாடிட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு நாள். ஆனால் என்னாச்சுன்னா மழை வந்து இந்தியாவோட சான்ஸை கெடுத்துருச்சு. மழை மட்டும் வரல அப்படின்னா ஆல்ரெடி லைட்டு போட்டிருந்தாங்க, ஓவர் கேஸ்ட்டாக இருந்தது. அந்த முப்பத்தஞ்சு ரன்னுக்கு இந்தியா வந்து மழை மழைன்னு ப்ரெஷர் போட்டிருக்கலாம். ஆனால் என்னாச்சு அப்படின்னா மழை வந்ததுனால மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாளை காலையில் இவங்க அந்த பெரிய ரோலரை வச்சு பிச்சை நான் ரெண்டு டைம் வந்து ஃப்ளாட் ஆக்குனாங்கன்னா நாளைக்கு ஈஸியாக அந்த முப்பத்தஞ்சு ரன்னை இங்கிலாந்து அடிச்சிருவாங்க. இந்தியாவுக்கு வந்து செம்ம ஈஸி சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பவுலர்ஸ் வந்துட்டாங்க, மழை மழைன்னு விக்கெட் வந்து ப்ரெஷர் ஆகிட்டு இருந்தது. அந்த கண்டிஷன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது. பிரசித் கிருஷ்ணா வந்து ரெண்டு பேரை மழை மழைன்னு அவுட் பண்ண உடனே எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் இந்தியாவுக்கு லக் இல்லாமல் போச்சு. மழை வந்து முந்தா நேற்று வந்து மேட்ச் பன்னெண்டு மணி வரைக்கும் நடந்த நிலையில் இன்றைக்கி மழை நின்றும் வெயில் அடித்தும் மேட்சை வந்து அவங்க ரெஸ்யூம் பண்ணல, பதினோரு மணிக்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஹோம் அட்வான்டேஜ் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த முப்பத்தஞ்சு ரன்னை நாளைக்கு மட்டும் இந்தியா கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஜேமி ஸ்மித் அவுட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பவுலர்ஸ் தான். கிறிஸ் வோக்ஸும் ஷோல்டர் இன்ஜுரியில் இருக்கிறதுனால பேட்டிங் பண்ண வருவாரா தெரியல. அப்படியே பேட்டிங் பண்ண வந்தாலும் அவரால் ஒரு கையில் தான் பேட்டை பிடிக்க முடியும். அதனால் இந்தியா வந்து ஈஸியாக மேட்சை ஜெயிக்க ட்ரை பண்ணலாம். பார்ப்போம் இன்றைக்கி வந்து எப்படி செஷன் இருக்குது, இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது ஃபைட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு போக போக தெரிஞ்சிடும்.